ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக அதே டைம் ரொம்ப டேஸ்டியாக பரோட்டாக்கெலாம் நம்ம சைடிஷாக சாப்பிடுவோம் இல்லையா, empty chalna, அதாவது காய்கறியே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணக்கூடிய empty chalna எப்படி பண்ணுறதுன்னு நான் ஷேர் பண்ணுறேன் வாங்க. முதல்ல ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடானதும் இதில் 5லேருந்து 6 ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம், அப்போ அந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இதில் முழு கரம் மசாலா, அதாவது ஒரு பெரிய துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க லேசாக. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே நான் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய பச்சை மிளகாய் 2ஆக கீறிட்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் போடும்போது கீறிட்டு சேர்த்துக்கோங்க, முழுசாக சேர்க்க வேணாம், படபடன்னு வெடிக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு நமக்கு வதங்கணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாறி வதங்கிருச்சு. அடுத்தது இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வந்து ஒன்று சேர்ந்து மசிஞ்சு வதங்கணும். தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகி வரணும் நமக்கு. தக்காளி கொஞ்சம் பழுத்த தக்காளியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ அதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். இப்போ திறந்து பார்க்குறேன், பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அடுத்தது இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் வந்து ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதோடய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் தட்டி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு சைடில் வந்து நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். நான் 2 கைப்பிடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீஸை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன்.
இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஃபைனாக பேஸ்ட்டு மாதிரி கொஞ்சம் திக்காக வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு திக்காக சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். நம்மளோட இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதக்கிடுச்சு. இதுக்கப்புறமா இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மசாலா சேர்க்கும்போது அடுப்பை வந்து சிம்மில் போட்டிருக்கேன். நான் மறந்து மீடியம்லேயே வச்சுட்டேன். மசாலாலாம் நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மசாலாவை நல்லா ஒருக்க கலந்து விட்டுக்கோங்க. இதை எண்ணெயில் வதக்கிட்டு இதுக்கப்புறமா இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து ஹையில் வச்சு ஒரு கொதி கொதிக்க விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு லைட்டாக அடி பிடிச்சிருந்தாலும் அது வந்து நல்லா கிளியர் ஆகிடும். நீங்களும் இது மாதிரி ஏதாவது சமைச்சிட்டு இருந்தீங்கன்னா பாத்திரம் வந்து அடி பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா, இன்கேஸ் நீங்கள் சமைச்சு முடிச்சிட்டிங்கன்னா அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டிங்கன்னா அடி பிடிச்சதெல்லாம் நல்லா கிளியர் ஆகிடும். இப்போ நம்ம சேர்த்துருந்த மசாலா எல்லாமே வந்துட்டு நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிடுச்சு. பாருங்கள், அடி பிடிச்சிருந்ததும் நல்லா கிளியர் ஆயிடுச்சு. அடுத்தது இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் மசாலா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து நான் மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்த்துருக்கேன். அடுத்தது இதில் இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க போகிறோம். நான் 2 கிளாஸ் ஃபுல் கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு 300 ml தண்ணி இருக்கும். தண்ணி நம்ம ஜாஸ்தி தான் சேர்க்கணும். ஏன்னா இதை நம்ம நல்லா கொதிக்க விடணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த சால்னாவை கொதிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். நான் தேங்காய் வந்து நம்ம பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா கொதிக்க விட்டோம்னா உங்களுக்கு நல்லா வாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒருக்க நல்லா கலந்துக்கோங்க. இதை குறைஞ்சது நம்ம 15லேருந்து 20 மினிட்ஸ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம் 15 நிமிஷம். நான் இடையில ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் நமக்கு தண்ணியாக தான் இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி. இது லைட்டாக வந்து நமக்கு கெட்டியாகும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா லைட்டாக திக்காகி வரும். அந்த சமயம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஸோ மூடி போட்டு நம்ம இன்னொரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு லைட்டாக திக்காகிட்டு வருது.
இந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் ஓகே. Because நம்ம இறக்குனதுக்கப்புறம் ஆறிடுச்சுன்னா நமக்கு கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். நம்ம சப்பாத்தியோ பூரி கூடயோ ஒரு பரோட்டா கூடயோ வச்சு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிள். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.